எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு புலம்பும் இருதயம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். சங்கீதம் நான்கு நான்கு. தாவீது புலம்பலாக இந்த சங்கீதம் பார்க்கப்படுகிறது. தாவீதுக்கு தீமை செய்தவர்கள் மீது கோபம் வந்தாலும் பாவம் செய்யக்கூடாது என்று எண்ணுகிறார். சங்கீதம் நான்கு நான்கில் படுக்கையில் கூட நித்திரை வராமல் புலம்பிக் கொண்டு இருந்தாலும் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கும்படி சங்கீதம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லுகிறார். ஒரு கப்பல் விபத்திற்கு உள்ளானது. ஒன்பது பேர் கடலில் மூழ்கி இறந்து போனார்கள். ஒருவர் மாத்திரம் கடலில் நீந்தி அருகில் உள்ள ஒரு தீவில் கரை சேர்கிறார். அந்த தீவில் அவரை தவிர யாருமே இல்லை. அந்த தீவில் இருந்த மரங்களில் உள்ள பழங்களை பறித்து உண்டு உயிர் வாழ்ந்து வந்தார். யாராவது தன்னை காப்பாற்ற வரமாட்டார்களா என்று தினமும் கடலை பார்த்து கொண்டே இருப்பார். ஏதோ ஒரு கப்பலோ படகோ அவரது கண்களுக்கு தென்படுமா என்று எதிர்பார்த்து கொண்டே இருந்தார். ஆனால் தென்படவே இல்லை. அந்த தீவில் இருந்து தென்னை மரங்களில் இருந்து விழுந்த ஓலைகளை பயன்படுத்தி ஒரு ஓலை குடிசை உருவாக்குகிறார். அவரது ஒரே பாதுகாப்பு அந்த குடிசை மட்டுமே. மூன்று மாதமானது. இடி மின்னலோடு மழை பெய்தது. மின்னல் இவர் கட்டியிருந்த குடிசையை தாக்க குடிசை தீப்பற்றி எரிகிறது. அவர் மழையில் நனைந்தபடி கடவுளை பார்த்து திட்டுகிறார். அப்பொழுது ஒரு கப்பல் அந்த தீவில் வந்து நின்றது. அவரை காப்பாற்றியது. அப்பொழுது அந்த மனிதர் அந்த கப்பலில் இருந்த வந்து மனிதர்களிடம், நீங்கள் எப்படி இந்த தீவில் நான் இருக்கிறேன் என்று கண்டுபிடித்தீர்கள் என்று கேட்டாராம். அதற்கு அவர்கள், தீவில் நெருப்பின் மூலம் வந்த புகை தொலைதூரத்திற்கு தெரிந்தது. அதை வைத்துதான் இங்கே ஏதோ ஒரு மனிதன் இருக்கிறான் என்று உங்களை நாங்கள் காப்பாற்ற வந்தோம் என்றார்கள். அப்பொழுதுதான் அந்த மனிதனுக்கு புரிந்தது, கர்த்தர் அவரது அழுகையின் புலம்பலை கேட்டு நன்மை செய்தார் என்றும் தன் குடிசை எரிந்ததும் நன்மைக்கே என்றும் அறிந்து கொண்டாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்களும் இன்று தாவீதை போல உங்களுக்கு தீமை செய்தவர்களை நினைத்து கர்த்தரிடம் புலம்பிக் கொண்டே இருக்கிறவர்களாய் இருக்கலாம். உங்கள் இருதயம் ஒரு புலம்பலின் இருதயமாக காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார் என்று. கர்த்தாவே, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவீர் என்று தாவீது சொன்னது போல நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையின் பிரச்சனையின் சமயத்தில் நாம் புலம்பிக் கொண்டிருக்கிற காரியங்களிலெல்லாம் ஆண்டவர் ஆனந்த களிப்பை நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றும் எங்கள் அன்பின் பிதாவே, ஆண்டவரே, புலம்பலோடு உமது சமூகத்தில் வந்து தங்கள் வருத்தங்களை அறிக்கை செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவரது புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற செய்தருளும். அன்று தனிமையில் இருந்த மனிதனுடைய புலம்பலை கேட்டு அந்த தீவிலிருந்து அவன் மீட்கப்பட்டான். அதே போல தனிமையில் தாங்கள் புலம்பி இருந்த ஒரு நம்பிக்கையும் அற்று போயிற்று என்று கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர்களது புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.